அதிமுக இருக்க நிலைமை என்ன நிலைமைன்றது நம்ம சொல்ல வேண்டியது இல்லை. இன்னைக்கு நடக்கிற விஷயம் என்ன நடந்திருக்கு, எல்லாம் ஒற்றுமையாக இருந்தால் நம்மளை அடிக்கிறதுக்கு ஆளுகளை ஆளு இன்னைக்கு கிடையாது. நூறு ஆண்டுகள் ஆனாலும் இனி இந்த இயக்கத்தை அழிக்க யாரால முடியாதுன்னு அம்மா சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வந்து இன்னைக்கு நிலைமை ஐசியூவில் இருக்குது. நார்மல் ஆடுக்கு வந்து அதுக்கப்புறம் டிஸ்சார்ஜ் ஆகணும். அந்த அளவுக்கு இன்னைக்கு கட்சி இருக்கிற நிலைமை அந்த மாதிரி இருக்குது. இதுக்கு ஒன்றுபட்டு புரட்சி தாய் சின்னம்மா தலைமையில் ஒன்று எழுந்தால் ஒண்டி தான் இந்த கட்சிக்கு வாழ்வு உண்டு, இல்லை என்றால் வீழ்வு தான். புரட்சி தாய் சின்னம்மா எப்படியா இருந்தாலும் ஒன்று சேர்ப்பாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தி ஆறில் இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்றத்தை வென்று காட்டுறதுக்கு ஒரே சக்தி புரட்சி தாய் சின்னம்மாவுக்கு ஒண்டி தான் உண்டு. வேற எவருக்கும் இதுக்கு தகுதி இல்லை.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கண்டெடுத்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து பத்து தோல்விகளை சந்தித்து வருகின்றது. புரட்சித் தலைவி அம்மாவின் பொற்காலங்களில் நல்லாட்சியை கொடுத்தார்கள். ஆனால் இப்பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சிதறண்டு கிடக்கின்றது. இந்த சிதறுண்ட கழக தொண்டர்களையும் தலைவர்களையும் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரே ஆற்றல் மிகு சக்தி யார் என்றால் அது தியாகத் தலைவி சின்னம்மா அவர்கள் மாத்திரமே. தியாகத் தலைவி சின்னம்மாவின் தலைமையில் பிரிந்து கிடக்கின்ற அனைத்து கழக உடன்பிறப்புகளும் ஒன்றிணைந்தால் மாத்திரமே வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறப்போகிறதான சட்டமன்ற தேர்தலிலே நாம் மகத்தான வெற்றியை பெறுவோம். தியாகத் தலைவி சின்னம்மாவை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றோம். நாம் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கின்றோம். ஆகவே சின்னம்மா அவர்கள் தலைமையேற்று நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட்டால் ஒழிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலிலே வெற்றி பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இப்போ நடந்து முடிஞ்ச தேர்தலில் பார்த்தீங்கன்னா அதிமுக ஒரு படுதோல்வியை சந்திச்சிருக்கு. இது வரலாம் அதிமுக வரலாறுலேயே இந்த மாதிரி ஒரு தோல்வியை நம்ம சந்தித்ததே கிடையாது. அம்மா இருந்தப்போ இந்தியாவோட மூணாவது பெரிய கட்சியாக இருந்த கட்சி இது. அதை இந்த நிலமையில பார்க்கும்போது ரொம்ப சங்கடமாக இருக்குது. எல்லாரும் ஒன்று சேர்ந்து சின்னம்மா தலைமையை ஏற்றுக்கிட்டா இந்த கட்சி ஒரு நல்லா வரும்னு எல்லா தொண்டர்களும் நினைக்கிறாங்க. சின்னம்மாவோட ஆளுமை எப்படின்னா, இப்போ வந்து எம்ஜிஆர் ஐயா மருத்துவமனையில் இருக்கும்போது அம்மா எப்படி இந்த அதிமுக ஆட்சி அமைச்சு கொடுத்தாங்களோ அந்த மாதிரி அம்மா மருத்துவமனையில் இருக்கும்போது மூணு இடைத்தேர்தல் மூணு தொகுதி இடைத்தேர்தலில் நம்மளை ஜெயிக்க வச்சவங்க சின்னம்மா. அவங்களோட ஆளுமை இருந்ததுனால தான் இன்றைக்கி நம்மளால் ஜெயிக்க முடிஞ்சது. இப்போ நம்மளால் அது சாத்தியப்படாமல் போகுதுன்னா அது ரொம்ப மனவேதனை அளிக்குது. அதே மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை சின்னம்மா இருக்கும்போது இந்த ஆட்சியை நமக்கு அமைச்சு கொடுத்துட்டு தான் வெளியில் போனாங்க. அவங்க பாதியிலே விடலை, எதுவும் பண்ணலை. அதனால் இந்த கட்சியும் நம்ம தமிழ்நாட்டு மக்களோட வாழ்க்கையும் இனிமேல் நல்லா இருக்கணும்னா இப்போ வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் சின்னம்மா தலைமை ஏற்றுக்கிட்டு எல்லா த எல்லாரும் ஒன்று சேர்ந்து வந்தால் தான் நம்ம கட்சியும் நல்லா இருக்கும், தமிழ்நாடும் நல்லா இருக்கும், ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்க முடியும்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கின கட்சி அது வரைக்கும் எந்த தோல்வியும் சந்திக்கலை. அதுக்கடுத்து அம்மா புரட்சித் தலைவர் மறைவுக்கு பின்னால் அம்மாவுடைய தலைமையேற்று அதிமுகவை வழி நடத்தினாங்க. அது அம்மா இருக்கும் தண்டியும் எந்த தோல்வியும் சந்திக்கலை, மக்களுக்கு நல்லதாகவே பண்ணிக்கிட்டு வந்தாங்க. இப்போ அம்மா மறைவுக்கு பின்னால் ஒன்பது முறை தோல்வியை தான் சந்தித்து வெற்றியை சந்திக்கவே கிடையாது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு எல்லாரும் ஒன்று ஒன்று இணைஞ்சு சின்னம்மாவுடைய தலைமையை ஏற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தே தேர்தலை சந்திச்சா பெருவாரியான வெற்றியை பெறலாம். இது என்னுடைய விருப்பம் மட்டும் கிடையாது, தொண்டருடைய விருப்பம், எல்லாரும் எல்லா தொண்டருடைய விருப்பமும் சின்னம்மாவுடைய தலைமையை ஏற்று ஒற்றுமையாக அதிமுகவை ஒற்றுமையாக கொண்டு போய் அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு வெற்றி பெற வெற்றி பெற செய்யணும். அதனால எல்லாரும் ஒற்றுமையா சின்னம்மா தலைமையேற்று வரணும்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் ஆரம்பிக்கப்பட்டு புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் வளர்க்கப்பட்ட இயக்கம் இன்றைக்கு சின்னாபின்னமாகி படுதோல்வியை சந்தித்திருக்கிறது. மீண்டும் இந்த இயக்கம் புது பொலிவோடு மாபெரும் வெற்றியை பெற வேண்டும் என்றால் தியாகத் தலைவி சின்னம்மா அவர்கள் தலைமை ஏற்று இந்த இயக்கத்தை வழிநடத்தினால் மட்டும்தான் இது சாத்தியமாகும். ஆகவே இந்த இயக்கத்திலிருந்து பிரிந்து போன அனைவரும் ஒன்றாக சின்னம்மா தலைமையை ஏற்று வழி நடத்துகிற வாய்ப்பை உருவாக்கினால் வருகிற சட்டமன்ற தேர்தலிலே இந்த இயக்கம் மாபெரும் வெற்றியை பெறும்.
நாம் அனைவரும் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுடைய தலைமையிலே ஒன்று சேர்ந்தால் இந்த திமுக ஆட்சியை நாம் அகற்றிவிடவும் முடியும். கடந்த தேர்தலிலே நாம் நாற்பது தொகுதிகளை நாம் வென்றெடுக்க முடியும் என்பதை நாங்கள் உறுதிபூர்வமாக நம்புகிறோம். அதனால் இனி வரும் காலத்திலே நாங்கள் அனைவரும் புரட்சித்தாய் சின்னம்மா அவருடைய தலைமையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கி மீண்டும் அம்மாவுடைய ஆட்சியை கொண்டு வருவோம் என்பதை இந்த நல்ல தருணத்திலே சொல்லிக் கொள்கிறேன்.